மாதம் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் வருது இல்லையா, அதுக்காக இன்றைக்கு வந்து மீன் வறுவல் பண்ண போகிறோம். பாருங்க, நல்லா காமிச்சிட்டா. மீனை வந்துங்க நம்ம வந்து இப்போ வந்து ஜிலேபி வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கே மீன் மசாலா காமிச்சு கிட்ட வந்து நல்லா கிளியராக காட்டு.
இதில் மீன் வறுவல் மசாலா, எலுமிச்சம்பழம், உப்பு, வெறும் மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வச்சுருக்குறாங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீனை காட்டு சரிங்களா? நல்ல மீன் காட்டு, ஒரு மீன் அப்படி காட்டு. கண்டிப்போம்,
யாருன்னா வந்தால் எப்படி தெரியும்?
அதான் தெரியும்.
ஒருத்தர் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று காட்டுது அந்த.
ஹாய் நண்பர்களே, மறக்காமல் நம்ம மீன் வந்து வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு இது பண்ணுறோங்க. மீன் வந்து கிட்ட காட்டுறீங்களா? செய்முறை எப்படி பண்ணுறதுன்னு இது காட்டுறேங்க. நம்ம மீன் மசாலா வந்து அதிகமாக இருந்துட்டால் காரம் அதிகமாக இருக்கும், காட்டு விடக்கூடாது. சரி, நீ இதெல்லாம் பேசுறீங்களா? நீ
ஏன் சார் மாமா எப்படி மாமா தெரிய வந்துக்கிறாங்கண்ணா?
ஒரு நம்பர் அது மாதிரி வந்துடும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்கள் வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
ஃப்ரண்ட் அந்த இது தொடு, வா கிட்ட கிட்ட வா.
என்ன எது மாமா?
இந்த மேலே ஓப்பன், அந்த மேலே மேலே டச் பண்ணா உன்னுடைய முகம் தெரியும். ஹாய் நண்பர்களே, அப்படி கிட்ட வா, உங்க ஒன்று கேட்டு. ஹாய் நண்பர்களே, நாங்கள் மீன் இப்போ வறுவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டு பேரும் சிம்பிளாக கரெக்டாக கட்ட சரிங்களா? கையை அப்படியே எட்டும் போ. அப்படி பாரு. மீன் வந்து இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி சார், பேக் கட், பேக் மத்தால
லைக் பண்ணுங்க. ஒருத்தர் கூட லைக் பண்ணலை.
அப்படிலாம் மறக்காம லைக் பண்ண சொல்லு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல. ஆனால் நம்ம கிராமம் தான் முனிராஜ் மீன் செஞ்சுட்டு இருக்கோம்.
சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
புரட்டாசி மாதம் பற்றி பேசுவீங்களா? நானே
இதில் அவங்க கமெண்ட் பண்ணால் எப்படி தெரியும்?
தெரியும், நீ மட்டும் அதுக்கு மட்டும் பாருங்க. எல்லாமே பேச்சு லைவ் போட்டு பேசுறேன். மைக் மாதிரி கட் பண்ணு, மைக் மாதிரி இருக்குதா?
ஊத்துலே இது இன்னும். இப்போதான் எடுத்து.
மசாலா வந்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களே. இப்படி தான் இந்த முறையில் தான் மீன் வந்து ரெடி பண்ணுங்க. இப்படியே காட்டு சொல்லுங்க. சைடு வச்சு இப்படி காட்டு. அப்படியே தனித்தனியாக இப்படி காட்டு. பின்னாடி பேக் போ. ஆ நண்பா, கருவம்மா மூக்கு சளி அது என்ன நண்பா? நண்பா மீன் நண்பா, மீன் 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 நண்பா மீன். பின்னாடி பேக் போ செய்தா, பேக் போயிட்டு காட்டு. அவ்வளோதான். கூடாதே இது பண்ணுறேன், மவுத் பண்ண போகிறா.
நான் இது பண்ண.
மீன் நண்பா. அது கமாண்ட் வந்து படி செய்தா, தமிழ் வந்து இல்லை செய்தா. படிச்சு நான் படி படிச்சு சொல்லு நண்பர்களுக்கு. நண்பர்கள் கமெண்ட் போடுறாங்க பாரு, அதெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் நம்ம. ஹாய் நண்பா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி காட்டு சார், முகத்தை காட்டு செய்தா. அப்போ அது நம்ம பேசுறீங்களா? அதான்
மேபி.
நான் பார்த்து நண்பர்களே, நம்ம வந்து இவ்வளோதான் இது பண்ணாலும் நம்ம வந்து வீட்டில் வந்து இது வந்து நல்லா காயணும் நண்பா. நல்லா மசாலா அந்த தடவி வச்சு ஆனால் இந்த மீன் தான் இன்னைக்கு சாப்பிட்டு முடிப்பாங்க தான் தெரியல நண்பர்களே, எனக்கு ஒன்றும் புரியல. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
இப்படியே ஃப்ரண்ட் மாற்றி.
பாப்பா என்ன பண்றாங்க? அம்மா வச்சுருந்தாங்க.
ஹாய் நண்பர்களே, மவுத் பண்ணி. ஹாய் ஹாய் நண்பா, மூக்கு சளி. ஹாய் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மீன் வறுவல் போட்டுருக்கோம் நண்பா. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது என்னன்னு கேட்டிருக்கீங்க, கருவமானு நண்பா. இது மீன் நண்பா, மீன் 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 வறுவல் நண்பா. நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா? சரி, புரட்டாசி மாதம் பிறக்கத்தால வீட்டில் ரெடி பண்ணி தரேன் நண்பா. ஒய்ஃபுங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் நம்ம ஏதோ நம்மளால முடிஞ்சது ரெடி பண்ணி தரோம். வாங்க நண்பா, நீங்களும் சாப்பிடலாம், எல்லாரும் வாங்க.
நான் அடிச்சிருவேன் பாப்பா. எனக்கு நீ இந்த மாதிரி பண்றதுன்னா நான் அடிச்சிருவேன். நவுரு. என்னை ஃப்ரீயா விட சொல்லு.
நண்பர்களே, நாளைக்கு புரட்டாசி மாதம். ஆ நண்பா, ஆமாம் நண்பா, நாளைக்கு புரட்டாசி தான் நண்பா. இன்னைக்கு நைட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். Thank you, thank you நண்பா. இன்னைக்கு நைட் நம்ம சாப்பிட்றோம் ஃபேமிலியோட. நாளைக்கு நம்ம எதுவும் சாப்பிட பத்தல, அதுக்காக தான் நண்பா பசங்களுக்கு செஞ்சு தரலான்னு. அப்புறம் ஒரு மாதம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதுக்காக மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம் நண்பா. வாங்க நண்பா, எல்லாம் சாப்பிடலாம் அனைவரும். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பா. ராஜ்குமார், ராஜேஷ்குமாரா? Okay okay, Rajeshkumar brother, thank you thank you thank you நண்பா. Enjoy, thank you thank you நண்பா, thank you நண்பா. வாங்க நண்பா, சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். மனைவிக்கு ரெடி பண்ண சொல்லி தந்திருக்கேன், இப்போதான் வறுவல் எப்படி போடுறதுன்னு. சங்கீதா வா. சரி சரி நண்பா, மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. அட நம்ம கிராமத்து முனிராஜ். Thank you நண்பா, thank you thank you. அது என்னன்னு சொல்லிட்டு. சங்கீதா வா.
நண்பர்களே அனைவரும் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன் மசாலாவை கழுவிட்டேன்?
ஏன்
என்ன மீதி யூஸ் பண்ண?
அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண தனி தனி வேற ஒரு சொம்பல. சரி, ஓகே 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 ஓகே. இப்படியா இல்லை எப்படியோ நேரம் பாரு. ஹாய் நண்பர்களே, ஹாய் சொல்லுங்களா. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது
நாளைக்கு புரட்டாசி மாதம் நண்பர்களே, அதனால யாரும் வந்து கவுச்சி யாரும் கலக்காதீங்க, சாப்பிடாதீங்க.
இந்த கை கழுவி
உங்களுக்காக நான் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்த கை கழுவி நான் உள்ள வெளியே
எடுத்து மட்டும் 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 மட்டும். ஹாய் நண்பா, பூரா நம்ம ரெடி பண்ணிடுச்சுங்க. இங்கே பாருங்க, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய வைக்கணும் கடைச்சட்டியில். இப்போ நம்ம ஃபேன் காற்றுல வைக்கலாம் நண்பர்களே. ஃபேன் காற்றுல நம்ம வைக்கணும் நண்பர்களே. சங்கீதா எடுத்துட்டு வா அந்த இதை. Enjoy enjoy. Okay okay, thank you thank you நண்பா. எங்க நண்பா குடிச்சட்டி சார் பிளேட் எங்க? நண்பர்களே மறக்காம நம்ம வந்து இனியா உட்கார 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 உட்கார, எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. நண்பர்களே இது வந்து ஃபேன் காற்றுல நம்ம வந்து காய வைக்கணும். அம்மா எடுக்காத அவர் சங்கீதா தூக்கு. ஃபேன் காற்று தூக்கு சங்கீதா. நம்ம ஃபேன் காற்றுல இதை காய வைக்கணும் நண்பா. சரி, வேறு பிளேட்டு இதை பாரு, வேறு பிளேட்டு. ஃபேன் காற்றுல காய வச்சு நல்லா உடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டோமா மசாலாவோட மீன் வறுவல் நல்லா சிறப்பாக இருக்கும் நண்பா. வேறு பிளேட் இருக்குங்களா? ம் காட்டு. நம்ம தனித்தனியாக இருந்தால் தான் காயும், இல்லைன்னா மசாலா பிடிச்சிட்ருக்கோம்.
மசாலா நம்ம இது மாதிரி உலர்த்திட்டு நண்பா. பிறகு நம்ம வந்து இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டு நம்ம கடாய்க்கு நம்ம போடுறோம். நல்லா மசாலா ஊறும் போது, ஊறிட்ட பிறகு நம்ம இதுக்கப்புறம் நண்பர்களே, எது, இதை எண்ணெய் சட்டி இதுலையா?
ஆ. என்ன, அது அப்படியே இந்த சாதத்தை நிறுத்தி வைங்க கொஞ்சம்.
ம், சரி.
சாப்பாடு போட்டு.
வேறு எதுவும் நம்ம ரெடி பண்ணி தூக்கிடணும். என்ன கிட்ட?
அப்படியே சாப்பாட்டை நிறுத்தி வைங்க, நான் கொஞ்சம் சோறு போட்டு. கொஞ்சமா.
ம், ஃபேன்.
இன்னும் ரவுண்டு போடு.
ஹாய் நண்பர்களே, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபேன் காற்றுல ஓடிட்டுருக்கு மீன், மீன் வறுவல். என்ன போயிட்டாங்க?
வச்சு.
சரி, ஓகே, ஓகே, ஓகே.
சாப்பாடு ஊட்டுறேன்.